அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ்வின் அருள் கொண்டு அல் குர்ஆனின் ஒளி உங்கள் இதயங்களை பவளமாக மாற்றட்டும் இன்ஷா அல்லாஹ். Nurul Quran official YouTube channel ஊடாக உங்களுக்கு சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிச்சயமாக என்னுடைய பதிவுகள் அனைத்தும் எனக்கே முதல் நினைவூட்டல். இன்றைய பதிவில் நாம் நினைத்த காரியங்களை அன்றாடம் நமக்கு நடாத்தி தரக்கூடிய ஒரு பவர்ஃபுல் திக்ரை பற்றித்தான் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருக்கின்றோம். மிக மிக இலகுவான திக்ர் தான். ஆனால் நம்முடைய அன்றாட தேவைகளை, நாம் நினைத்து கூட பார்க்காத தேவைகளை கூட நமக்கு ஒவ்வொரு நாளும் கபூலாக்கி தரக்கூடிய மிகச் சிறப்பான ஒரு வார்த்தை. இந்த ஒரே ஒரு வார்த்தைக்கு பின் ஒரு சம்பவம் ஒன்று இருக்கின்றது. அதனை நாம் இன்ஷா அல்லாஹ் சுருக்கமாக பார்க்கலாம். அப்போது தான் தெரியும் இந்த ஒரு திக்ருக்கு இவ்வளவு சிறப்புகள் இருக்கின்றதா என்று. இன்ஷா அல்லாஹ் இந்த சம்பவத்தை கேளுங்கள். நாளை காலையில் நீங்கள் இந்த திக்ரை மட்டும் படுக்கையில் 10 முறை ஓதி பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறுவீர்கள். அந்த சம்பவம் என்னவென்றால், நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்தில் பெரிய ஒரு வெள்ளம் ஏற்பட்டது. அதாவது உலகத்தையே முழுவதுமாக அழிக்கக்கூடிய அளவு ஒரு பெரிய பிரளயம் ஏற்பட்டது. அப்போது நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த ஒரு வார்த்தையை தான் கூறினார்கள். அவர்களுடன் இருந்த யாருக்குமே நம்பிக்கை இருக்கவில்லை. எல்லோரும் அழிந்து போய்விடுவோம், இந்த வெள்ளத்தில் மூழ்கி போய்விடுவோம் என்று தான் நினைத்தார்கள். ஆனால் நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த வார்த்தையை கூறினார்கள். அந்த வார்த்தை என்னவென்றால், பிஸ்மில்லாஹி மஜ்ரேஹா வ முர்சாஹா, பிஸ்மில்லாஹி மஜ்ரேஹா வ முர்சாஹா, பிஸ்மில்லாஹி மஜ்ரேஹா வ முர்சாஹா. இவ்வளவுதான், மிக மிக சிறிய வார்த்தை தான் இந்த வார்த்தையை கூறுகின்றார்கள். இந்த கலிமாவினுடைய பரக்கத்தால் அந்த கப்பல் மூழ்குவதனை விட்டும் அல்லாஹ் அவர்களை பாதுகாத்தான். எப்படிப்பட்ட மிகப்பெரிய துயரத்திலிருந்து இந்த வார்த்தை ஒரு சமூகத்தையே காப்பாற்றி இருக்கின்றது. இவ்வாறு என்றால் எவ்வளவு சிறப்பான வார்த்தையாக இருக்கும். இன்னும் இந்த ஹதீஸை அறிவிக்கக்கூடியவர்கள் கூறுகின்றார்கள், பிஸ்மில்லாஹ் என்ற பாதி வாசகத்தை கொண்டே மிக பெரும் வெள்ளத்திலிருந்து பாதுகாப்பு கிடைத்திருக்கும் போது ஒருவன் தன் வாழ்நாள் முழுவதும் பிஸ்மில்லாஹி ரஹ்மானிர் ரஹீம் என்று முழுமையாக கூறி எல்லா தேவைகளையும் ஆரம்பம் செய்தால் அவர் வெற்றி பெறாமல் எவ்வாறு இருக்க முடியும் என்று எவ்வளவு சிறப்பான ஒரு விடயம் என்று பாருங்கள். ஒரு பெரிய பிரளயம், உலகத்தையே அழிக்கக்கூடிய மிக பெரும் பிரளயம் இவ்வாறு ஏற்படும் போது அதிலிருந்து அல்லாஹ் அவர்களை காப்பாற்றினான் என்றால் நமக்கு இருக்கக்கூடிய இவ்வுலக தேவைகள் அனைத்தும் எவ்வளவு சொற்பமானவை. அதனால் இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் காலை பொழுதை நீங்கள் அடைந்து விட்டீர்கள் என்றால் இந்த வார்த்தையை மனனம் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். படுக்கையில் படுத்துக்கொண்டே கூட வெறும் 10 முறை ஓதி பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், அன்றைய நாள் முழுவதும் நீங்கள் மிகவும் சந்தோஷமாக இருப்பீர்கள். நீங்கள் எதை விரும்புகின்றீர்களோ அது உங்களுக்கு மெஜிக் போல நடக்கும். நம்பவே மாட்டீர்கள். அவ்வளவு தூரம் பரக்கத்தான ஒரு வார்த்தை தான் இது. இதனுடைய பொருளை பார்த்தால் பிஸ்மில்லாஹி மஜ்ரேஹா வ முர்சாஹா, இதனை செலுத்துதலும் இதனை நிறுத்துதலும் அல்லாஹ்வுடைய திருப்பெயரை கொண்டேயாகும். இவ்வாறு இந்த பரக்கத்தை கொண்டு உங்களுடைய நாளை தொடங்கி பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், நம் அனைவருக்கும் அல்லாஹ் அப்படியான ஒரு சிறந்த நட்பாக்கியத்தை கொடுக்க வேண்டும். ஆமீன். இன்ஷா அல்லாஹ் நீங்களும் ஆமீன் என்று கூறுங்கள். இதுபோல சிறிய அமல்களை கொண்டு நம்முடைய வாழ்க்கையை எவ்வாறு அலங்கரிக்கலாம், எவ்வளவு பரக்கத்தாக மாற்றலாம், எப்படி நாம் விரும்பக்கூடிய வாழ்க்கையாக நாம் அதை மாற்றிக்கொள்ளலாம் என்பதனை நாம் தேடி பிடிக்க வேண்டும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு வார்த்தையை நீங்கள் கூறுங்கள். உங்களுக்கு அல்லாஹ் பரக்கத்தை கொட்டி கொடுப்பான், செல்வத்தை அதிகப்படுத்துவான். இன்னும் முக்கியமாக கவலைகள் துக்கங்களை விட்டு நீக்கிவிடுவான். நீங்கள் எதற்காக கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றீர்களோ அந்த கவலை உங்களிடம் இருக்கவே இருக்காது. எனக்கு இந்த பிரச்சனை வந்து விடுமோ, இந்த கவலை எனக்கு தீராமல் இருந்து விடுமோ என்று நினைக்கக்கூடிய எந்த ஒரு கவலையையும் அல்லாஹ் விட்டு வைக்கவே மாட்டான். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய அன்றாட தேவைகள் கபூலாகுவதற்கு, நிம்மதியாக சந்தோஷமாக இருப்பதற்கும் இந்த ஒரு வார்த்தையை காலையில் எழுந்தவுடனே வெறும் 10 முறை சொல்லி பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம் அனைவருடைய வாழ்க்கையிலுமே நாம் விரும்பும் மெஜிக்கை நிகழ்த்த வேண்டும் இன்ஷா அல்லாஹ். இந்த பதிவானது உங்களுக்கு பயனுள்ளதாக இருப்பின் அல்ஹம்துலில்லாஹ் என்று கமெண்ட் செய்யுங்கள். மேலும் உங்களுடைய மேலான துவாக்களில் என்னையும் சேர்த்து கொள்ளுங்கள்.
உண்மையான அறிவை தேடும் வழி அல் குர்ஆனாகும். உங்கள் ஆதரவுகளுக்கு ஜஸாக்குமல்லாஹ் ஹைரன். தொடர்ந்தும் எம்முடன் பயணியுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.